தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் எட்டு மாத காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தினம் தினம் புதிய புதிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே edappadi palanisamy அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அதிமுகவோடு கூட்டணிக்கு வரலாம் என்ற அழைப்பை விடுத்திருந்தார். நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் தனித்தே களம் காணுகின்றார்கள். அவர்களை செய்தியாளர்கள் கேட்டதற்கு இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாத காலம் இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். எப்பொழுதுமே தனித்து தான் நாங்கள் போட்டியிடுகின்றோம் என்று வெளிப்படையாக சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி இப்பொழுது பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது அதிமுகவோடு கூட்டணி வைத்தாலும் வைக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. சமீபத்தில் edappadi palanisamy அவர்கள் எங்களோடு கூட்டணி வைப்பதற்கு ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகிறது, பொறுத்திருந்து பாருங்கள் என்று கூறியிருந்தார். அந்த பிரம்மாண்டமான கட்சி தமிழக வெற்றி கழகம்தான் என்று சிலர் கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். விஜய் அவர்களும் தனித்து போட்டியா அல்லது கூட்டணியா என்று இன்னும் வெளிப்படையாக கூறவில்லை. ஆகவே அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி வைத்தாலும் வைக்கலாம். நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் இந்த இரண்டு கட்சியில் ஒரு கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி வைத்தாலே போதுமானதாகும். பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இருக்கிறது. இவர்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை எளிதாக வீழ்த்தி விடலாம் என்று ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. edappadi palanisamy அவர்கள் இப்போதைய சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த கருத்து மாறலாம். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதத்துக்கு மேலாக இருப்பதால் இந்த கருத்து நிலையானது அல்ல என்றும் தெரிவிக்கிறார்கள்.